மாணவர்களின் ஆட்டம் பாட்டம் களை கட்டிய கலை திருவிழா. பள்ளியில் கலை திருவிழா, மாணவர்கள் அசத்தல். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் கலை திருவிழா போட்டிகளில் மாணவர்கள் திறமையை வெளிப்படுத்தினர். பள்ளி கல்வித்துறை சார்பில் 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டின் கல்வி சாரா செயல்பாடுகளில் பள்ளி அளவிலான கலை திருவிழா போட்டிகளாக நடத்தப்பட்டு மாணவர்களிடம் தனித்திறமை வெளிக்கொண்டு வரப்படுகிறது. மாணவர்களிடையே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் வளப்படுத்துதல் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்ற மையக்கருத்தின் அடிப்படையில் அனைத்து போட்டிகளும் நடைபெறுகிறது. அதில் தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் கலை திருவிழா போட்டிகள் நடைபெற்றன. தலைமை ஆசிரியர் சொக்கலிங்கம் தலைமை வகித்தார். பிரிவு 1இல் 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்புக்கும், பிரிவு 2இல் 3 மற்றும் 4, 5ஆம் வகுப்புகளுக்கும், பிரிவு 3இல் 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு மற்றும் 8ஆம் வகுப்புகள் என போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் 1 முதல் 2 வகுப்புகளுக்கு ஒப்புவித்தல், கதை கூறுதல், வண்ணம் தீட்டுதல், மாறுவேடம், பாடல்கள் என 5 போட்டிகளும், 3, 4, 5 வகுப்புகளுக்கு பேச்சு, திருக்குறள், மெல்லிசை, தேசபக்தி பாடல்கள், களிமண் பொம்மைகள், மாறுவேடம், நாட்டுப்புற நடனம், பரதநாட்டியம் என 8 போட்டிகளும் நடைபெற்றன. மேலும் 6, 7, 8ஆம் வகுப்புகளுக்கு ஓவியம், களிமண் சுதை வேலைப்பாடு, மணல் சிற்பம், செவ்வியல் இசை, வில்லுப்பாட்டு, நாட்டுப்புற பாடல், கிராமிய நடனம், பரதநாட்டியம், தனி நடிப்பு, நகைச்சுவை, பலகுரல் பேச்சு என 11 போட்டிகளும் நடைபெற்றன. சிறப்பு கவனம் தேவைப்படும் மாணவர்களுக்கு ஓவியம், வண்ணம் தீட்டுதல், மாறுவேடம், களிமண் பொம்மைகள், களிமண் சுதை வேலைப்பாடுகள், மணற் சிற்பம் போன்ற போட்டிகள் நடைபெறுகிறது. ஆசிரியர்கள் முத்துலட்சுமி, முத்துமீனாள் ஆகியோர் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.